ஹாய் ப்ரோஜினிஸ். ஓகே, இந்த மூணு நாளாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுமக்கள் ஆற்றல் அப்படின்னாலே பணம் அப்படிங்கிற ஒரு ஆற்றல், அதை பற்றி தான் சிந்திக்கிறாங்க. ஆனால் பணம் மாதிரி ஒன்பது வகையான ஆற்றல் இருக்கு. அப்போ அந்த பணம்ங்கிற விஷ விஷயத்த சம்பாதிக்கிறதுக்கும் அதை தன்னுடைய சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கும் இதுக்கெல்லாமே எவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டு மெனக்கட்டுறோம், ஒரு பப்ளிக்ஸ் வந்துட்டு மெனக்கட்டுறாங்க. ஆனால் ப்ரோஜ்னிஸ் இந்த மாதிரி ஒரு ஒன்பது விதமான ஆற்றலை எப்படி வந்துட்டு சரியா சம்பாதிக்கணும், அதை சரியா செலவிடணும், அதை எப்படி வந்துட்டு தன்னுடைய சந்ததிகளுக்கு கடத்தணும், இதெல்லாம் பத்தி தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மூணு நாளா பணம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த ஒன்பது ஆற்றல்ல ஒரு ஆற்றல் பணம். அப்போ அந்த பணம் மாதிரி இன்னும் எட்டு இருக்கு. அப்ப அந்த பணம் அப்படிங்கிற விஷயத்துல நாம வந்துட்டு எப்படி வந்துட்டு உலகத்துல வந்து ஒரு மூணு விதமான கேட்டகரிஸ் சம்பாதிக்கிறாங்க, அதே போல இங்க எப்படி இருக்காங்க, அவங்க வந்துட்டு எப்படி ப்ரமோட் ஆகுறாங்க, தென் அந்த பணத்தை வந்துட்டு எப்படி வந்துட்டு கடன் சேமிப்பு இல்லாமல் நாம வந்து பயன்படுத்தணும், இதெல்லாம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் இது, அதோட கன்க்ளூஷன் இன்னையோட முடிச்சு நாளைக்கு வந்துட்டு ரெண்டாவது ஆற்றல் நம்ம பார்க்க போறோம். அப்ப அந்த பணம் அப்படிங்கிற விஷயத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா கடன் அப்படிங்கிற விஷயமும் இல்லை, சேமிப்பு அப்படிங்கிற விஷயமும் நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டுல நமக்கு சொல்லி கொடுக்கல. ஏன்னா சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நிறைய விஷயத்த நாம வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா ஸ்கிப் பண்ணுவோம். அத்தியாவசிய தேவைகளை கூட வந்துட்டு ஸ்கிப் பண்ணுவோம். இல்ல ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே கடன் வாங்குவோம். இதெல்லாம் வந்துட்டு நேத்து டாபிக்ல நம்ம பார்த்தோம். அப்ப சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்துல இப்ப இன்னைக்கு வந்துட்டு நாம ஒரு நியூ கல்ச்சர் வந்துட்டு ஒரு விஷயம் நம்ம என்ன சொன்னோம்னா, ப்ரோஜினிஸ்க்கு கடன் இல்லாம சேமிப்பு இல்லாம எப்படி வந்துட்டு நம்ம அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து நாம வந்து மிச்சமாகிறத எப்படி வந்துட்டு நம்ம ஒரு புது பொருட்கள் ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எப்படி பயன்படுத்தணுங்கிறத நம்ம ஒரு ப்ராக்டிக்கலா இங்க ஒரு கம்பல்சரி ஆக்கியிருக்கோம், அதை சிஸ்டம் ஆக்கியிருக்கோம் அப்படிங்கிறத தான் நம்ம சொன்னோம். அப்ப எப்படி வந்துட்டு இவங்க ஒரு சேமிப்பு இல்லாம ஒரு விஷயங்களை இந்த ப்ரோஜினிஸ் அச்சீவ் பண்ணுவாங்க? இந்த கேள்விகள் பப்ளிக் மத்தியிலே இருக்கும். அதாவது இங்க வந்துட்டு ஒரு பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அத்தியாவசிய தேவைகளை யாரும் சுருக்கிக்கவும் மாட்டாங்க. அதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா அத்தியாவசிய தேவை அப்படிங்கிறதுனால ஆசை விருப்பம் நிறைவேறாமலும் போகாது. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா, இந்த எட்டு விதமான தேவைகள் இருக்கு. அப்ப அந்த எட்டு விதமான தேவையும் ஒரு வரையறையோட நீ வந்துட்டு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்துக்கணும்னு இங்க ஒரு சிஸ்டம் பண்ணியிருக்கோம். அப்ப அந்த எட்டு விதமான தேவைகள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், இது எல்லாமே அடங்கும். அப்போ இந்த ப்ரோஜினிஸ் வந்துட்டு எப்படி வந்துட்டு வாழ்க்கை முறையை அணுகுறாங்க அப்படின்னா, அப்ப அந்த அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை ஆசை விருப்பத்துக்குள்ள கொண்டு போகாம அந்த ஆசை விருப்பத்தை தேவைக்குள்ள கொண்டு வராங்க. அது மாதிரி இங்க வந்துட்டு ஒரு சிஸ்டம் அதை நம்ம பண்ணியிருக்கும் போது சர்வைவல் குரோத்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸ், இங்க சர்வைவல்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு பாத்தீங்கன்னா குரோத்துக்கு போறாங்க. இதுதான் பப்ளிக்ஸ்க்கும் அவேர்னஸ் வரணும் அப்படிங்கிறத நாம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவனும் சரி, ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவனும் சரி, யாரா இருந்தாலுமே இந்த எட்டு விதமான தேவைகளை பூர்த்தி பண்ணாலே போதும். எல்லாத்துக்குமே அதுதான். அப்ப அந்த எட்டு விதமான தேவைகள் இங்க வந்துட்டு நாம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் போக, அப்ப கடன் இல்லாம சேமிப்பு இல்லாம இந்த தேவைகளை பூர்த்தி செய்ய போக எப்படி மிச்சம் பண்ணி தேவைகளை பூர்த்தி செய்து எப்படி மிச்சம் செய்து புரோஜினிஸ் குரோத் ஆகுறாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பரிணாம வாழ்க்கை முறை. ஓகே, நாளைக்கு இரண்டாவது ஆற்றல் என்னன்னு பார்ப்போம்.